السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது ரஜப் மாதம் இருபதாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் ஸலாஹ் அல்புதைர் அவர்கள் சுவர்க்கமும் அதன் இன்பங்களும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூனு மஅஸ் ஸாதிகீன், இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், உண்மையாளர்களுடன் சேர்ந்திருங்கள் என தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, முடிவு காலம் அண்மித்து விட்டது. எதிர்பார்ப்புகளெல்லாம் முடியும் தருவாயில் இருக்கிறது. தொடர்புகளெல்லாம் துண்டிக்கப்படுகின்றன. பயண நேரமோ மிகவும் அண்மித்து விட்டது. குடும்பத்தினர்களுடன் ஒன்று கூடல், சேர்ந்து நடத்தல் போன்றவைகளெல்லாம் துண்டிக்கப்பட்டுவிடும். இமாம் அவர்கள் ஒரு கவிதையை நமக்கு நினைவூட்டினார்கள். மரணத்தை முந்தக்கூடிய எந்த ஒன்றையும் நான் காணவில்லை. மரணமோ அவன் செல்வந்தன் ஏழை என்ற வேறுபாடில்லாமல் அனைவரையும் மறிக்கச் செய்கிறது. மனிதா, பிரியாவிடை செய்வது போன்று உனது கண்களால் இந்த உலகத்தை பார்ப்பீராக. பயணமோ அண்மித்து விட்டது, பிரியும் நேரமோ மிகவும் நெருங்கிவிட்டது. உலகத்திலே குடியிருக்கக்கூடிய எல்லா இல்லங்களும் அதன் தூண்களும் தவிடுபொடியாக்கப்படும். நண்பர்களெல்லாம் சிதை உருவார்கள். மரணத்தை தடுப்பதற்கு எந்த காவல்காரனும் எந்த வாயில்களும் தடையாக இருக்க மாட்டாது. மரணம் முந்திக்கொண்டே போய் போய்விடும். மனிதா, இந்த உலகத்தை பார்த்து நீ எவ்வாறு மகிழ்ச்சி உருவாய்? அதனுடைய இன்பத்தை கண்டு எவ்வாறு நீ சந்தோஷப்படுவாய்? ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கு எத்தனை மூச்சுக்கள், எத்தனை வார்த்தைகள் என்று கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. எனவே அவனுக்கென எழுதப்பட்ட மூச்சு முடிந்ததும் அவன் பேசுவதற்கென எழுதப்பட்ட வார்த்தைகளும் முடிவுட்டவுடன் உடனடியாக அவன் மரணத்தை அனுபவித்தே தீர்வான்.
எனவே இந்த உலகம் என்பது சோதனைகள் நிறைந்த இடம், விபரீதமான பல சந்தர்ப்பங்கள் ஏற்படக்கூடிய இடம். எனவே இவ்வாறான உலகத்திலே மனிதன் வாழ்வார வாழ்வாதாரத்தை தேடி மிகவும் சிரமப்படுகிறான். அவன் சோர்வடைகிறான், பல ஆபத்துக்களை எதிர்கொள்கின்றான், நோய்வாய்ப்படுகின்றான், துன்புறுத்தலுக்கு உள்ளாகின்றான். எந்த அளவுக்கென்றால் தன்னுடன் முரண்பட்டு செல்லக்கூடியவர்களுடன் கூட உலகத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நட்பு கொள்ள வேண்டிய ஒரு நிலை, கெட்டவர்களுடன் சேர்ந்து ஷைத்தானுடைய செயல்களை அழகாக காண வேண்டிய ஒரு நிலை, இவைகள் அனைத்தும் உலகத்திலே வாழ்வாதாரத்தை தேட வேண்டும் என்பதற்காக மனிதன் பெறக்கூடிய சிரமங்களாக இருக்கின்றன. ஆனால் படைத்தவனான அல்லாஹ் அருளாளன், சங்கையாளன் தனது இறையடியார்களை அழைக்கின்றான், சுவர்க்கத்தின் பக்கம் அழைக்கின்றான், அவனது சங்கையான இல்லத்தின் பக்கம் அழைக்கின்றான், தாரு சலாமின் பக்கம் அழைக்கின்றான். அந்த இல்லமோ அங்கே கவலைகள் கிடையாது, அங்கே துன்பங்கள் துயரங்கள் கிடையாது. அனைத்து விதமான துயரமான சோகமான விடயங்களை விட்டும் ஈடேற்றம் பெற்றதாகத்தான் அந்த சுவர்க்கம் இருக்கின்றது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் ஸலாம் வயஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். அல்லாஹ் தாருஸ் சலாமின் பக்கம் அழைக்கின்றான், மேலும் அவன் நாடியவர்களுக்கு அந்த நேரான வழியின்பால் வழிகாட்டுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று இமாம் அவர்கள் இன்னும் ஒரு கவிதையிலே, உனக்கு உலகம் மிகவும் சுருக்கமானதாக, நெருக்கமானதாக, சிக்கலாக இருக்கும் என்றால் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்காக எங்கேனும் ஒரு அறியப்பட்ட இல்லத்தை நீ பெற்றுக்கொள்வீரா? மனிதா, சுவர்க்கத்தின் பக்கம் நீ விரைந்து செல்வாயாக. அதுதான் கிடைக்கக்கூடிய இல்லங்களில் முதல் இல்லம், சந்தோஷமான இல்லமாக அந்த சுவர்க்கம்தான் அமையும். மாறாக எதிரிகளின் வழிகாட்டலில் நீ சிறைப்பிடிக்கப்பட்டு நீ நாளை மரணத்துக்கு பின்னால் மீண்டும் உலகத்துக்கு வருவோம் என்று கனவு காண்கிறீரா? அது ஒருபோதும் நடக்க மாட்டாது. சுவர்க்கம் சுவர்க்கம் என்பது இன்பங்கள் நிறைந்த இடம். அங்கே கவலைகள் என்பது கிடையாது. அந்த இடத்திலே நன்மைகள் தான் நிறைந்து இருக்கின்றன. இவைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மிகவும் நம்மை அண்மித்துக் கொண்டிருக்கிறது. நமக்காக அது அழகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், கராமத்தன் லில் முத்தகீன், அல்லாஹ்வை பயந்து நடந்தவர்களை கௌரவப்படுத்துவதற்காக இவ்வாறு மகிழ்ச்சிகள் சந்தோஷம் நிறைந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். அந்த சுவர்க்கத்திலே எந்த விதமான சஞ்சலங்களோ பயங்களோ இருக்க மாட்டாதே. அங்கே வறுமையோ கடன் தொல்லையோ இருக்க மாட்டாதே. சுவர்க்கத்தில் நுழைந்தவர்கள் ஒருபோதும் அங்கிருந்து வெளியாக மாட்டார்கள். அங்கே அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள் சந்தோஷங்கள் ஒருபோதும் இடைநடுவிலே துண்டிக்கப்பட மாட்டாதே. அழிவே இல்லாமல் நிரந்தரமாக அந்த சுவர்க்கத்திலே சந்தோஷத்தை இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், வமாஹும் மின்ஹா பிமுஹ்ரஜீன். அவர்கள் அந்த சுவர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட மாட்டார்கள், வெளியாக்கப்படக்கூடியவர்களாக இல்லை என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, சுவர்க்கத்தில் யாரெல்லாம் நுழைகின்றார்களோ அவர்கள் நிரந்தர சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் இருப்பார்கள். அவர்களுக்கு கவலை என்பதே கிடையாது. ஆடைகள் அங்கே இத்து போக மாட்டாது. அவர்கள் வாலிபர்களாக இருப்பார்கள். வயோதிபம் என்பது அங்கே கிடையாது. அதே போன்று ஒரு அழைப்பாளர் அங்கே அழைப்பார், இன்னலக்கும் அன் தசிஹு ஃபலா தஸ்கமு அபதா. நீங்கள் உடல் ஆரோக்கியத்துடன் ஆரோக்கியமாக வாழுங்கள், உங்களுக்கு நோய் என்பதே வரமாட்டாது. வ இன்னலக்கும் அன் தஹ்யௌ ஃபலா தமூது அபதா. நிரந்தரமாக நீங்கள் வாழ்வை அனுபவித்துக் கொண்டே இருங்கள், மரணம் என்பது உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வாலிபர்களாகவே இருங்கள், உங்களுக்கு வயோதிபமோ முதுமையோ வரமாட்டாது. நீங்கள் நிரந்தரமாக சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டே இருங்கள், உங்களுக்கு சோர்வுகளோ அல்லது துயரங்களோ ஏற்பட மாட்டாது என்று அங்கே சுவர்க்கவாதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படும். அன்பார்ந்தவர்களே, சுவர்க்கம் என்பது எந்த கண்களினாலும் பார்க்க முடியாத, பார்த்திராத, எந்த காதுகளினாலும் கேட்டிராத, எந்த மனிதருடைய உள்ளத்திலும் சிந்தித்து பார்த்து முடிவுரை செய்ய முடியாத அளவுக்கு அந்த சுவர்க்கம் விசாலமானதாக, இன்பம் நிறைந்ததாக, சந்தோஷம் நிறைந்தமா நிறைந்ததாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار. வானவர்கள் அங்கே சுவர்க்கத்து வாயிலூடாக நுழைந்து சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையாக இருந்ததின் காரணமாக உங்களுக்கு அல்லாஹுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று அங்கே சுபசோபனம் கூறிக்கொண்டே இருப்பார்கள். வானவர்கள் கூட்டம் கூட்டமாக சுவர்க்கத்திலே நுழைந்து இந்த சுவர்க்கவாதிகளுக்கு சுபசோபனம் சலாம் கூறிக்கொண்டே இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வளவு மகிமையான சங்கையான கௌரவம் இந்த சுவர்க்கத்திலே இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கவாதிகளை பார்த்து கூறுவான், யா அஹ்லல் ஜன்னா சுவர்க்கவாதிகளே என்று அழைப்பான். அந்த நேரத்திலே சுவர்க்கவாதிகள், யா அல்லாஹ், உனது கட்டளைக்கு நாங்கள் அடிபணிந்து விட்டோம், உனது அழைப்பை ஏற்றுக்கொண்டோம் என்று கூறுவார்கள். அப்போது அல்லாஹ், ஹல் ரதீதும், நான் உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் பொருந்திக் கொண்டீர்களா என்று சுவர்க்கவாதிகளை பார்த்து கேட்பான். அப்போது அவர்களோ, யா அல்லாஹ், இதனை நாங்கள் பொருந்திக் கொள்ளாமல் இருப்பதற்கு எங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்கள் படைப்பினத்திலே யாருக்கும் கொடுக்காதவற்றை எங்களுக்கு நீங்கள் தந்திருக்கின்றாய், எனவே நாங்கள் இதனை பொருந்திக் கொள்ளாமல் இருக்க ஏது காரணம் இருக்கும் என்று அவர்கள் கூறுவார்கள். அப்போது அல்லாஹ், இதனை விட சிறப்புக்குரிய ஒன்றை உங்களுக்கு நான் தர கொடுக்கப் போகின்றேன் என்று கூறுவார்கள். அப்போது அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இடத்திலே அது எது என்று கேட்டபோது அல்லாஹ் கூறுவான், உஹில்லு அலைக்கும் ரிதுவானி, எனது பொருத்தத்தை உங்கள் மீது நான் இறக்கிவிட்டேன், எனது பொருத்தம் உங்கள் மீது ஆகிவிட்டது, இதற்கு பின்னால் எனது கோபம் என்பது உங்கள் மீது ஒருபோதும் நிகழ மாட்டாது என்ற நற்செய்தியை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சுவர்க்கவாதிகளுக்கு கூறுவான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா வரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹுடைய திருப்பொருத்தம் என்பது மிகவும் பெரியது, மிகவும் பிரமாண்டமானது என்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய நதிகள், சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய சோலைகள், அதனுடைய மாளிகைகள், ஆபரணங்கள், இவைகள் அனைத்தையும் விட அல்லாஹுடைய திருப்பொருத்தம் என்பது மிகவும் மேன்மையானது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, சுவர்க்கத்திலே அல்லாஹ்வை பார்ப்பதென்பது ஒரு மனிதனுடைய முடிவு இலட்சியமாக இருக்கும். எனவே அல்லாஹ்வை பார்ப்பதற்காக போட்டி போடக்கூடியவர்கள் போட்டி போட்டு கொண்டே இருக்கட்டும். ஆனால் அல்லாஹ்வை மறந்து அவனுடைய கட்டளைகளை புறக்கணித்து வாழக்கூடிய மக்கள் அல்லாஹ்வை பார்ப்பதை விட்டும் தடுக்கப்படுவார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வுஜூஹு யௌமஇதின் நாதிரா, அந்நாளையிலே சில முகங்கள் சந்தோஷத்தினால் மினுங்கிக் கொண்டிருக்கும். இலா ரப்பிஹா நாதிரா, அல்லாஹ்வை பார்ப்பதற்காக அந்த மனிதர்கள் ஆசையுடன் அவாவுடன் பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய முகங்கள் சந்தோஷத்தினால் மிளிர்ந்து கொண்டே இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அங்கே சுவர்க்கத்திலே வெள்ளியிலான இரண்டு சோலைகள் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய எல்லா விதமான பாத்திரங்களும் வெள்ளியிலானதாகவே அமையும். அதே போன்று இன்னும் சுவர்க்கத்தில் இரண்டு சோலைகள் தங்கத்திலானதாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய பாக்கிய பாத்திரங்கள் அனைத்தும் தங்கத்திலானாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியை சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சுவர்க்கவாதிகள் சுவர்க்கத்திலே நுழைந்து விட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கவாதிகளை பார்த்து கேட்பான், துரீதூன ஷைஅன் அஸீதுக்கும், நீங்கள் ஏதாவது ஒன்றை விரும்புகிறீர்களா, அதனை நான் உங்களுக்கு அதிகப்படுத்துகின்றேன் என்று கேட்பான். அப்போது சுவர்க்கவாதிகள், யா அல்லாஹ், எங்களுடைய முகங்களை நீ வெண்மையாக்கவில்லையா, நரகத்தை விட்டும் பாதுகாத்து சுவர்க்கத்துக்கு நுழைய வைக்கவில்லையா என்று கூறிய போது அங்கே ஒரு திரை அகன்றுவிடும். அதற்கு பின்னால் அந்த சுவர்க்கவாதிகளை பார்த்து கூறப்படும், இந்த சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய இன்பங்கள், மகிழ்ச்சிகள், சந்தோஷம் அனைத்தையும் விட தனது ரப்பை பார்க்கக்கூடிய சந்தோஷத்தை அந்த சுவர்க்கவாதிகள் மிகவும் நேசிப்பார்கள். எனவே படைத்தவனான அல்லாஹை பார்ப்பதற்கு அவர்கள் மிகவும் நேசத்துடன் அவர்கள் ஆவலாக இருப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இது முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த யௌமுன் மசீத், அதாவது அதிகமாக கொடுக்கப்படக்கூடிய இந்த நாளை பற்றி இமாம் இப்னுல் கையிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்ற போது, அதாவது அதிகமாக கொடுக்கப்படக்கூடிய அந்த நாள், அல்லாஹுடைய திருமுகத்தை பார்க்கக்கூடிய அந்த நாள், அல்லாஹுடைய திருமுகத்தை யாராலும் இவ்வாறு இருக்கும் அதுபோன்று இருக்கும் என்று யாராலும் ஓமானம் கூற முடியாது. அது அல்லாஹுக்கே உரித்தான, அல்லாஹுடைய சங்கைக்கு ஏற்ப அது அமைந்திருக்கும். அந்த திருமுகத்தை பார்க்கக்கூடிய நாள், அல்லாஹ் அதிகமாக கொடுக்கக்கூடிய அந்த நாளை பற்றி இமாம் இப்னுல் கையிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி கூறுகின்ற போது, சூரியனை நாம் நடு அதாவது நடுப்பகலிலே சூரியனை பார்ப்பது போன்று, சந்திரனை பௌர்ணமி நிலத்திலே பார்ப்பது போன்று, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த நாளை பற்றி, அல்லாஹ்வுடைய திருமுகத்தை பார்ப்பதை பற்றி பல ஹதீஸ்களிலே பலவாறாக கூறியிருப்பதை நாம் காணலாம். இவைகள் ஹதீஸ்களிலே இருக்கின்ற செய்திகளை நாம் காணலாம். அந்த நாளிலே ஒரு அழைப்பாளர் அழைப்பு விடுப்பார், சுவர்க்கவாதிகளே, நிச்சயமாக உங்களது ரப் உங்களை தரிசிக்க உங்களை தரிசிப்பதற்காக இருக்கின்றான். எனவே அவனை தரிசிப்பதற்காக சந்திப்பதற்காக நீங்கள் ஆயத்தமாகுங்கள் என்று கூறப்படும். அவர்கள் அனைவர்களும் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக ஆயத்தமாகுவார்கள். அங்கே அவர்களுக்கென கொடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கிலே அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வை சந்திப்பதற்காக பார்த்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களுக்கு கட்டளையிட்டு குருசியை குருசியின் மீது அல்லாஹ் அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம், அவனுடைய கட்டளையின் பிரகாரம் அங்கே அந்த குருசியில் அமர்ந்த அமர்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே சுவர்க்கவாதிகளுக்கென அவர் அவர்களுடைய அந்தஸ்துக்கு ஏற்ப விதவிதமான மேடைகள் அமைக்கப்படும். ஒளியிலான மேடைகள், முத்துக்களிலான மேடைகள், தங்கம், வெள்ளி, இது போன்றும் பல மேடைகள் அவரவர்களுடைய அந்தஸ்துக்கு ஏற்ப அந்த பள்ளத்தாக்கிலே அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்படும். அதே போன்று ஆக கீழ்த்தரத்திலே இருக்கக்கூடிய சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய மனிதர் கூட ஒரு கஸ்தூரி குன்றுகளிலே அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். இவர்கள் அனைவர்களும் அல்லாஹுடைய சந்தி சந்திப்பை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அங்கே அனைவர்களும் அமைதியாக இருக்கின்ற போது ஒரு அழைப்பாளர் அழைப்பார், யா அஹ்லல் ஜன்னா, சுவர்க்கவாதிகளே, நிச்சயமாக அல்லாஹுவை சந்திப்பதற்காக, அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பதற்காக ஒரு நாள் இருக்கின்றது, அந்த நேரம் இருக்கின்றது என்று கூறிய போது அது என்னவென்று கேட்பார்கள். வானவர்கள் அவர்களுக்கு கூறப்படும். அந்த சுவர்க்கவாதிகள் அவர் அந்த அழைப்பாளரை பார்த்து கூறுவார்கள், எங்களது முகங்களை வெண்மையாக்கவில்லையா? நரகத்தை விட்டும் வெளியாக்கி எங்களது ஏடுகளை கனமாக்கி சுவர்க்கத்தில் நுழைய வைக்கவில்லையா என்று கூறுவார்கள். ஆனால் அவர்கள் சுவர்க்கத்தில் தான் இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே சுவர்க்கத்திலிருந்து ஒரு பிரகாசம் பிரகாசிக்கும். அவர்கள் அந்த பிரகாசத்தை பார்த்து தங்களது தலைகளை உயர்த்துவார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ்வை காண்பார்கள். அல்லாஹுடைய திருநாமங்கள் பரிசுத்தமானது, அவன் கௌரவமானவன், சங்கையானவன். அன்பார்ந்தவர்களே, சுவர்க்கவாதிகளை பார்த்து அல்லாஹ் கூறுவான், யா அஹ்லல் ஜன்னா சலாமுன் அலைக்கும், சுவர்க்கவாதிகளே உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று கூறிய போது அதனை விட அழகிய முறையிலே அங்கே பதில் சொல்லப்படும். அல்லாஹும்ம அந்த சலாம், யா அல்லாஹ் நீதான் சலாம், வமின்க சலாம், உன்னிருந்துதான் அந்த சலாம், தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம், நீ சங்கையாளனாக அருள் புரியக்கூடியவனாக ஆகிவிட்டாய் என்று அவர்களுக்கு பதில் கூறப்படும். அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கவாதிகளை அழைத்து முதலாவதாக அவன் கூறுவான், ஐன இபாதி அல்லதீன அதாஉ பில் கைபி வலம் யரௌனி, அவர்கள் என்னை காணவில்லை, மறைமுகமாக என்னை கேள்விப்பட்டு எனக்காக வழிபட்டவர்கள் எங்கே என்று அழைத்து கூறுவான். ஃபஹாதா யௌமுல் மசீத், இதுதான் அதிகமாக கொடுக்கப்படக்கூடிய நாள் என்று கூறுவான். அந்த நேரத்திலே சுவர்க்கவாதிகள் ஒரே வார்த்தையிலே கூறுவார்கள், கது ரதீனா ஃபர்த அன்னா, யா அல்லாஹ் நாங்கள் பொருந்திக் கொண்டோம், எங்களை நீ பொருந்திக் கொள்வாயாக என்று அவர்கள் கூறுவார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அஹ்லல் ஜன்னா, சுவர்க்கவாதிகளே நான் உங்களை பொருந்திக் கொள்ளவில்லை என்றால் இந்த சுவர்க்கத்திலே உங்களை குடியிருத்தாட்டி இருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு கூறுவான், இது அதிகமாக கேட்கப்படக்கூடிய நாள், எனவே என்னிடத்திலே கேளுங்கள் நான் தருவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கவாதிகளை பார்த்து கூறுவான். அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்திலே சுவர்க்கவாதிகள் ஏகோபித்த ஒரே வார்த்தையிலே கூறுவார்கள், அரினா வஜ்ஹக நந்துரு இலை, உனது திருமுகத்தை எங்களுக்கு காட்டுவாயாக, நாங்கள் அதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம் என்று அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கவாதிகள் வேண்டுவார்கள். அப்போது அங்கே திரை ஒதுங்கிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பார்ப்பார்கள். அந்த ஒளியின் பிரகாசத்தின் காரணமாக அவர்கள் மயங்கி விடுவார்கள். அவர்கள் அனுபவித்த இன்பங்களை எல்லாம் மறந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு பிரகாசத்தை மக்கள் சுவர்க்கவாதிகள் காணுவார்கள். அந்த பிரகாசத்தின் காரணமாக, அதனுடைய பிரகாசத்தின் காரணமாக அவர்கள் சுட்டரிக்கப்படுவார்கள், எரிந்து விடுவார்கள். ஆனால் அல்லாஹ் அது போன்ற ஒரு தன்மையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்காவிட்டால் அவர்கள் எரிந்து விடுவார்கள். ஆனால் அல்லாஹோ அவர்களை எரிப்பதற்கான அந்த ஒளியின் பிரகாசத்தின் காரணமாக அவர்களுக்கு அந்த மயக்கத்தை தவிர வேறு எந்த நிலையும் ஏற்பட மாட்டாது. அவர்கள் அங்கே இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலும் கூறுவான், அததுகுரு யௌம ஃபஅல்த கதா வ கதா. சுவர்க்கவாதிகளை பார்த்து, நீ இந்த நாளிலே, இந்த நேரத்திலே, இந்த இடத்திலே இன்னென்ன தவறுகளை செய்தாயல்லவா என்று நினைவூட்டப்படும். உலகத்திலே நடந்த தவறுகளை பற்றி அந்த நேரத்திலே சுவர்க்கவாதிகள் கூறுவார்கள், யா ரப் அலம் தக்ஃபிர்லி, என்னை நீ மன்னிக்கவில்லையா என்று அந்த சுவர்க்கவாதிகள் கூறுவார்கள். அப்போது அல்லாஹ் கூறுவான், ஆம், நான் உங்களை மன்னித்து விட்டேன். நான் உங்களை மன்னித்ததன் காரணமாகத்தான் நீங்கள் இருக்கக்கூடிய இந்த நிலையை அடைந்திருக்கிறீர்கள் என்று சுவர்க்கவாதிகளை பார்த்து அல்லாஹ் கூறுவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். இது போன்ற சந்தோஷமான, மகிழ்ச்சிகரமான, கௌரவமான பல நிகழ்வுகளை நாம் சுவர்க்கத்திலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, இவைகள் யாருக்காக? உலகத்திலே படைக்கப்பட்டவர்கள், படைத்தவனுக்கு நாங்கள் அடியார்கள் என்று அடிமைத்துவத்தை சமர்ப்பித்தவர்கள், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்தவர்கள், அல்லாஹ்வை தஹ்லீல் செய்தவர்கள், அல்லாஹ்வை தக்பீர் கூறியவர்கள், சதாவும் அல்லாஹுக்காக சுஜூது செய்தவர்கள், இவர்களுக்காகத்தான் இது போன்ற இன்பங்களை, மகிழ்ச்சிகளை, சொர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, என்ன இன்பம், என்ன சந்தோஷம், என்ன மகிழ்ச்சி! இதனை நாம் உலகத்திலே எதன் காரணமாக இந்த இன்பங்களை சுவர்க்கத்தில் பெற்றுக்கொள்கின்றோம் என்றால், உலகத்திலே இருக்கின்ற போது படைத்தவனை நினைப்பதனூடாக, மறுமையிலே அல்லாஹுடைய மன்னிப்பை பெறுவதன் மூலமாக, சுவர்க்கத்திலே அவனை காண்பதன் மூலமாக இது போன்ற நியமத்துக்களை, இது போன்ற அருள்களை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை பெற்றுக்கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே அந்த சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக, அந்த சந்தோஷகரமான இடத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும், ஆசை கொள்ள வேண்டும், அதற்காக அயராது உயர்க்க முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் சுவர்க்கத்திலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சில சுவர்க்கவாதிகளை சிறப்பிக்கப்படும், அவர்களை கற்பூர குன்றுகளின் மீது ஏற்றப்படும். அவர்கள் யாரென்றால், உலகத்திலே இருக்கின்ற போது ஜும்ஆ தினத்திலே நேர காலத்துடன் அவசரமாக செல்லக்கூடிய மனிதர்களுக்கு இவ்வாறான ஒரு சங்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே சிறப்பித்து சிறப்பிப்பான். அதே போன்று அவர்களுடைய எவ்வளவு தூரம் வணக்கத்தின் பால் அவர்கள் அவசர அவசரமாக ஜும்மாவுக்கு செல்கின்றார்களோ அவர்களுக்கான அல்லாஹ்வை பார்ப்பதற்கான, அல்லாஹ்வை சந்திப்பதற்கான அதே போன்று சங்கைகள் அதிகமாக கிடைக்கும் என்பதை நாம் இந்த மேற்கூறிய சம்பவங்களினூடாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே மேலே கூறப்பட்ட அனைத்து விதமான சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் நாம் செய்தியூடாக கேட்டு சந்தோஷப்படுகின்றோம். ஆனால் இதனை நாம் நேரடியாக நமது கண்களால் பார்த்தால் எந்த அளவுக்கு நாம் சந்தோஷமுறுவோம் அன்பார்ந்தவர்களே. எனவே இந்த இன்பங்களை பெற்றுக்கொள்வதற்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வோமாக. வல்லவன் அல்லாஹ் சுவர்க்கத்தை பெற்றுக்கொண்டு அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. அன்பார்ந்தவர்களே, எனவே நமது ஆத்மாக்களை நாம் மறுமைக்காக நாம் ஆர்வமூட்ட வேண்டும். நமது வாழ்வை மறுமைக்காக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நேரங்களை அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே பயன்படுத்துவதற்கு நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த இளமை பருவம், இளமை முதுமையானதுக்கு பின்னால், அதற்கு பின்னால் மரணம், அதற்கு பின்னால் அழிவு, நாம் அதற்கு பின்னால் இத்து போய் விடுவோம். அதற்கு பின்னால் ஒருபோதும் நாம் நினைத்ததை செய்துவிட முடியாது. எனவே அந்த வயோதிபம் வருவதற்கு முன்னால், அந்த முதுமை வருவதற்கு முன்னால், மரணம் வருவதற்கு முன்னால் நாம் அல்லாஹின் பக்கம் மீண்டு அவனது பொருத்தத்தை தேடி நாம் பயணிப்பதற்காக ஆயத்தமாக வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களது ரப்புடைய பாவ மன்னிப்பின் பால் விரைந்து செல்லுங்கள். வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அந்த சுவர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் அழைப்பு விடுத்துக் கொண்டே இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று நாம் அதன் பக்கம் விரைந்து செல்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மரணம் என்பது ஒரு வாயில். இந்த வாயிலினூடாக ஒவ்வொரு மனிதனும் நுழைந்தே தீர வேண்டும். எந்த மனிதனும் மரணம் என்ற வாயிலினூடாக நுழையாமல் இருக்கவே முடியாது. அதற்கு பின்னால் அந்த வாயிலூடாக நுழைந்து விட்டால் அங்கே சுவர்க்கம் அல்லது நரகம் இரண்டில் ஒன்றாகத்தான் இருக்கும். சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் உலகத்திலே அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை வேண்டி அல்லாஹுக்காக நல்லமல் செய்தவர்கள் சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக அல்லாஹுடைய கட்டளைகளை புறக்கணித்து, இஸ்லாத்தை மறந்து, நபியுடைய போதனைகளை புறக்கணித்து வாழக்கூடிய மனிதர்களுக்கு நரகம்தான் காத்து கொண்டிருக்கும். எனவே மனிதா, உலகத்தை விட்டு நீ பிரிந்ததற்கு பின்னால் இரண்டில் ஒன்றுதான் உனக்கு கிடைக்கும், சுவர்க்கம் அல்லது நரகம். எனவே உனக்காக நீ இரண்டில் எதை தெரிவு செய்ய போகின்றாய் என்று மரணம் வருவதற்கு முன்னால், உனது சந்தர்ப்பம் உன்னை விட்டு நீங்குவதற்கு முன்னால் அதனை நீ தெரிவு செய்து கொள்வாயாக. அன்பார்ந்தவர்களே, எனவே உலகம் என்பது அற்பமானது, முடிவுறக்கூடியது. எனவே அந்த உலகத்தை சன்மானமாக, நியமத்தாக அருளாக கிடைக்கப்பெற்ற நாம் நல்ல முறையிலே அல்லாஹுடைய ரசூலுடைய போதனைகளை நல்ல முறையிலே எடுத்து நடந்து அல்லாஹ் பரிசாக கொடுக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்துக்கு உரியவர்களாக, ஜன்னாவுக்கு உரியவர்களாக, அந்த இன்பங்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக, சுவர்க்கத்திலே அல்லாஹுடைய திருமுகத்தை பார்க்கக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.